உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பாஜகவினுடைய தமிழ் மற்றும் இலக்கிய பிரிவின் மாநில அமைப்பாளர் மற்றும் முன்னாள் நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கவிவாணர் கு அன்பழகன் அவர்களை சந்திக்க வருகை தந்திருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் பூம்புகார் இந்திர விழாவில் செந்நெல்லும் செங்கரும்பும் செவ்வாழையும் என்ற வரலாற்று நாவலை வெளியிட்டு மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பெற்றுக்கொண்டார் முதல் பிரதிநிதியை. இந்த பூம்புகார் இந்திர விழாவில் செந்நெல்லும் செங்கரும்பும் செவ்வாழையும் இந்த வரலாற்று நாவலுடைய சுருக்கம் என்ன என்பதை விவரமாக.
தமிழ் கூறும் நல்லுலகத்தினுடைய தமிழர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவினுடைய மாநில அமைப்பாளராக இருக்கிறேன். நிலக்கோட்டை தொகுதியினுடைய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினராகவும் இருக்கிறேன். மதுரை தமிழ்ச்சங்கம், மதுரை யாதவர் கல்லூரி, மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலே பட்டங்களை பெற்று கல்லூரியினுடைய பேராசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறேன். நாங்கள் படித்த தமிழ் இலக்கியங்களில் மள்ளர் குலத்தைச் சேர்ந்தவர்கள் மருத நிலத்தை ஆள்பவர்களாக, மருத நிலத்தை உழுபவர்களாக இருந்திருக்கிறார்கள். நாங்கள் சங்க இலக்கியமாக இருந்தாலும் சரி, சங்க மருவிய இலக்கியமாக இருந்தாலும் சரி, அல்லது ஐம்பெரும் காப்பியங்களாக இருந்தாலும் சரி, கம்பராமாயணமாக இருந்தாலும் சரி, பெரிய புராணமாக இருந்தாலும் சரி, மல்லர்கள் செய்கின்ற உழவுக்கு மிகப்பெரிய சிறப்பினை வழங்கியிருக்கிறார்கள். வள்ளுவ பெருந்தகை கூட உழவுக்கு பத்து குறள் சொல்லியிருக்கிறார். உழுதார் உலகத்திற்கு ஆணி என்று சொல்லுகிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட விவசாயம், அப்படிப்பட்ட வேளாண்மை தொழிலை செய்கின்ற இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இனத்திற்கு அவர்கள்தான் இந்த மருத நிலத்திலே ஒரு பல நூற்றாண்டுகளாக, பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வேளாண்மை தொழிலை செய்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த நாவலை நான் படைத்திருப்பதன் நோக்கம், அவருடைய செந்நெல்லும் செங்கரும்பும் செவ்வாழையும் காவிரிப்பூம்பட்டினத்தில் நடந்த இந்திர விழாவில் முப்பத்தி முக்கோடி தேவர்களுடைய தலைவனாக விளங்கக்கூடிய தேவேந்திரன் இந்த மருத நிலத்திற்கு ஏற்ற பயிரான நெல்லையும் கரும்பையும் வாழையும் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் மகனுடைய கரத்திலே வழங்கினான். நாங்கள் தான் இந்த நெல்லை கொண்டு வந்தோம் என்று செவி வழியாக பல நூற்றாண்டுகளாக சொல்லி வருகிறார்கள். அதனை ஆராய்ந்து அந்த சொல்லாட்சிக்கு ஒரு வலு சேர்க்கின்ற வகையிலே இந்த நாவலை நான் எழுதியிருக்கிறேன். இந்த நாவலில் நம்முடைய காவிரி ஆறு குடகுமலையிலே தோன்றி எந்த இடத்திலுமே அணை கிடையாது அந்த காலத்தில். நேராக நம்முடைய சோழ பிரதேசத்தை, சோழ நாட்டை வந்தடையும். சோழ நாட்டிலே தான் இந்த காவிரி சங்கமமாகும். இதற்கு பல வரலாற்று சா சான்றுகள் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம சொல்லுகிறோமே இந்த காவிரி பூம்பட்டினம், இந்த காவிரி பூம்பட்டினம் நம்முடைய சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்தில் சிலப்பதிகாரம் கூறுகிறது. சங்க இலக்கியமான பட்டினப்பாலையும் இந்த காவிரி பூம்பட்டினத்தை கூறுகிறது. ஆனால் அவர்கள் காலம் வந்து கிமு ரெண்டாயிரம் நூற்றாண்டு தான். ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ரெண்டாம் நூற்றாண்டு தான் நம்முடைய கரிகால் சோழனுடைய காலம். ஆனால் இப்போ ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற நம்முடைய மேலை நாட்டு அறிஞர்கள் காவிரி பூம்பட்டினம் இன்றைக்கு இருக்கிற பூம்புகாரிலே இருந்து நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டருக்கு உள்ளே கடலிலே மூழ்கி கிடக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதற்கு பின்னாலே நம்முடைய பாரதிதாசனருடைய பல்கலைக்கழகம் இன்றைக்கு அதை நல்ல நவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி இன்றைக்கு காவிரி பூம்பட்டினத்தை ஆராய்ந்தார்கள். அது இருபத்தி நாலாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். ஆக காவிரி பூம்பட்டினத்தினுடைய பழமையை நம்முடைய நம்ம மனதிலே சிந்தித்து அடைய நம்முடைய தமிழ் தமிழகத்தை நம்ம ப தமிழகத்தினுடைய வரலாற்றை, தமிழகத்தினுடைய நிலத்தினுடைய அமைப்பை பார்க்கின்ற பொழுது நம்முடைய தேவநேய பாவாணர்கள் கூட லெமூரியா கண்டத்தை பற்றி, குமரி கண்டத்தை பற்றி அவர் தான் அதுக்கு அதை அதற்கான செயலாக்கம் தந்தவர்.
தந்தவராம்.
லெமூரியா இருந்தது, குமரி கண்டம் இருந்தது. அதிலே கூட நம்முடைய சிலப்பதிகாரத்திலே கூட பன்னெடுக்கு பொதிகையும் பகுருளியாரும் குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வட வடக்கே இமயம் எழுந்தது என்று சொல்லுகிறார்கள். ஆக அந்த பகுரியாற்றின் கரையில் தான் தென் மதுரை இருந்து மதுரை இருந்திருக்கிறது. அந்த மதுரையில் தான் முதல் தமிழ்ச் சங்கம் இருந்திருக்கிறது.
அந்த சம் தமிழ் சங்கத்திலே நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசர்கள் அந்த த தமிழை வளர்த்திருக்கிறார்கள். அது கடல்கோள்களால் அழிந்த பின்னால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி மீண்டும் ஒரு கடல்கோள் ஏற்பட்டு குமரி கோடையும் குமரி ஆற்றையும் கபாடபுரத்தையும் காவு வாங்கி விடுகிறது. அந்த கபாடபுரத்திலே தான் இரண்டாம் தமிழ் சங்கம் இருந்ததாக அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இருக்கும்.
சொல்கிறார்கள்.
அதே போன்று அந்த கபாடபுரம் அழிஞ்சது அழிந்ததற்கு பின்னாலே இப்போ இருக்கக்கூடிய மணலூர், கீழடி போன்ற இடங்களிலே அன்றைக்கு அந்த கண்டம் அழிந்து திரும்பி வந்து அந்த இடத்திலே தங்கி ஊர் அமைத்து சங்கம் அமைத்தவர்கள் காய் சின வலிதி என்று சொல்லக்கூடிய முதல் பாண்டிய மன்னன் என்று இதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இன்னும் சொல்ல போனால் அந்த கண்டங்கள் அழிந்ததற்கு பின்னாலே இமயமலை வந்து ஒரு புதிய தோற்றம், புதியதாக தோன்றின மலை,
ஓ ஓ தானா இயற்கையான மழை இல்லை
இயற்கையான மலையில் அந்த இடப்பெயர்வு லெமூரிய கண்டம் அழிந்ததற்கு பின்னால் கடலில் விழுந்து மிகப்பெரிய கண்டம், ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் இடையில இருந்த பெரிய நிலப்பரப்பு கடலிலே மூழ்கின உடனே கடலாக இருந்த இமய மலைப்பகுதி உயர்கிறது. இப்பொழுது கூட அங்கே ஆராய்ச்சி செய்கின்றவர்கள் திமிங்கலம் மீன் முள் இருக்கிறது, திமிங்கலம் முள் இருக்கிறது என்றெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆக இமயமலை வந்து ஒரு புதிய மலைத்தொடர். அந்த புதிய மலைத்தொடரில் தான் நம்முடைய யமுனை நதி, கங்கை நதி, பிரம்மபுத்திரா நதி, சிந்து, கரப்பா இன்னைக்கு சொல்லக்கூடிய நதிகள் பூரா அந்த புதிய மலையில் தோன்றியது தான். இது இது வந்து நிலநூல், இது வந்து செயற்கைக்கோள், இதெல்லாம் கண்டுபிடித்த உண்மைதான். இப்போ இந்த காவிரி பூம்பட்டினத்தை நாங்கள் எழுதுவதற்கு, ஆராய்ந்து எழுதுவதற்கு காரணம் என்னவென்றால், நம்மளுடைய இந்த காவிரி ஆறு பல்நூறு ஏற்கனவே சொல்வதை போன்று பல நூறு ஆண்டுகளாக காவிரியும் வைகையும் தாமிரபரணியும் சேர்ந்து அன்றைக்கு நிலப்பரப்பாக இருந்த கபாடபுரம், அன்றைக்கு நிலப்பரப்பாக இருந்த இன்றைக்கு உள்ள இலங்கை தீவு எல்லாம் ஒற்று ஒன்றாக இருந்த கால இடத்திலே பாய்ந்தது.
காரணம்.
அதற்கு பின்னாலே தான் காவிரி அந்த கடல்கோள்களால் சின்ன இலங்கை தனியாக பிரிந்தது, மடாஸ்கார் தீவு தனியாக பிரிந்தது, நம்முடைய அந்தமான் தீவு, அந்த தீவு கூட்டங்கள்லாம் தனியாக பிற அந்த அந்த இடப்பெயர்வால் அமர்ந்தது அமைந்தது. இப்போ காவிரி ஆறு திசை மாறிடுச்சு. இப்போ இந்த நாங்கள் உட்கார்ந்திருக்கிற இடம் ஒரு பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி காவிரி ஆறு எங்கள் பூமியில் ஓடி வைகையிலே கலந்ததாக சொல்கிறார்கள்.
நிலக்கோட்டை பகுதியில்
வேளாண்கோட்டை பாதையில் காவேரி ஆறு வந்து நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டை, அந்த மலைக்கோட்டை சுற்றி வைகையில் கலந்து அப்படியே நம்ம சிலோன் இலங்கை அங்கே சென்று கலந்ததாக இருக்கிறது, இருக்கிறது சுவடுகள் இருக்கிறது.
ம் சுவடுகள் இருக்குது.
இப்போ இப்போ இதில் என்ன நாங்கள் சொல்ல வேணும்னு சொன்னால், இந்த தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று சொல்லக்கூடிய மல்லர் இனத்தார் அவர்கள் செய்வது தான் இந்த விவசாய தொழில், வேளாண்மை தொழில். இப்போ சதுப்பு நிலமாக புதிய காவேரி வந்த காரணத்தினால அந்த சோழ தேசம் பூரா தண்ணியில் மூழ்கி கிடக்கிறது. ஒரு இதுக்கு ஏற்ற பயிர் வேண்டும். கடவுளை இறைவனை வேண்டுகிறார்கள். இறைவனாறு அன்னைக்கு இந்திரன் தான், சூரியன் தான் கடவுள், நிலவு தான் கடவுள், பூமி தான் கடவுள், அக்னி தான் கடவுள், காற்று தான் கடவுள்.
ஆ
இயற்கையை வழிபட்டவர்கள் நாம். வேட்டை சமூகமாக இருந்த இந்த தமிழ் இனம் விவசாயம் செய்யக்கூடிய, வேளாண்மை செய்யக்கூடிய அந்த நதி நதியோர நாகரிகம் என்று சொல்வார்கள்.
ஆமாம்.
அந்த நதியோர தீரத்திலே தான் இவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
இப்போவும் கூட அதிகமானவங்க பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரமாக தான் இருக்காங்க.
அது நம்ம தாமிரபரணி, வைகை, காவிரி, தென்பெண்ணை, பாலாறு இந்த பகுதிகளெல்லாம் பாருங்கள், இந்த விவசாய தொழில் செய்தவர்கள் தான் இருந்தாங்க.
ம் ம்
அவங்களும் ஆதி ஆதி மல்லர்கள் தான். ஏன்னா விவசாயம் கொடுக்கின்றவர்கள் அவங்க தொழிலில் தொழிலில் உட்காந்து வேலை செய்து நாற்று நட்டு களை எடுத்து இந்த பயிரை வளர்த்து உருவாக்கி வைத்தவர்கள்.
குலத்தொழில்.
இப்போ இதை என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்திர விழா காவேரி பூம்பட்டினத்தில் நடந்ததுங்க.
ம் ம்
அந்த இந்திர விழாவில் இந்த மக்கள்லாம் இந்த பயிர் ச இப்படி வளரணும், இதுக்கு எங்களுக்கு எங்களுடைய இறைவன் இந்திரன் தான் எங்களுக்கு அருள் புரியணும்னு அவங்க கேட்குறாங்க.
அருள் புரியணும்.
பல காலம் கேட்குறாங்க. இப்போ இன்னொன்று உங்களுக்கு ஒரு ரொம்ப மிகப்பெரிய ஒரு இதை சொல்கிறேன். இந்த பிரபஞ்சத்தை திருப்பாற்கடலை இறைவன் கடந்தா கடைந்தார், சிவன் கடைந்தார், திருமால் கடைந்தார். ஒரு வாசி என்ற பாம்பை நானாகவும், ஒரு பக்கம் அசுரர்கள் தலைப்பக்கமும் தேவர்கள் வால் பக்கமும் இருந்து திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போ அமிர்தம் வந்தது. இந்த அமிர்தம் தேவர்களுக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக அந்த அசுரர்கள் பாம்புனுடைய கழுத்தை இறுக்கியாக பிடித்து அழுத்தி அதை களைஞ்சதால் அது விஷத்தை கக்கி விடுகிறது. அந்த விஷத்தை கக்கினால் இந்த தேவாமிர்தம் கிடையாது, உலகம் கிடையாது, பிரபஞ்சமே கிடையாது.
ஆ
ஆக அந்த விஷத்தை எடுத்து சிவன் முழுங்கி விடுகிறார். அப்பொழுதுதான் பார்வதி பக்கத்தில் இருந்த பார்வதி அவர்கள் இந்த விஷத்தை முழுங்கி விட்டார் என்ன, இந்த தொண்டையை பிடித்து சிவனுடைய தொண்டையை பிடித்து நெருக்கி விட அந்த விஷம் அங்கே நின்றுக்கிறது. அதுதான் திருநீலகண்டன்வாங்க. பெண்களுக்கு முடிச்சில்லாத தொண்டைன்னுவாங்க, ஆண்களுக்கு இந்த முடிச்சு போட்ட தொண்டை என்று சொல்வார். இது வர இது வந்து இதிகாசம், இது வந்து பழமையான கருத்து. ஆனால் அது உண்மைதான்.
கருத்து. ம்
அப்போ உயிரினங்கள், அப்போ தான் உயிரினங்கள் தோன்றதுக்கான சக்தியை இந்திரனுக்கு தான் கொடுக்குறாரு.
ஓ, சிவபெருமான் வந்து
அவனு தேவாமிர்தம் அவருக்கு தானே கிடந்தது. அந்த தேவாமிர்தம் குடித்ததுனால தான் இந்திரர்கள் உயிரினத்தை உருவாக்கி விடுகிறார்கள்.
ஆ.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள்ன்றான். இந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பூமியில் பிறக்கிறாங்க, புழுவாக பிறக்கிறாங்கன்னு நீங்கள் சொன்னது மாதிரியா எல்லா இதுலையுமே கடல் தோன்றியது. நம்ம சொன்னோமே, கல்லும் மண்ணும் தோ கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை வாளோடு முன் தோன்றி மூத்த குடி அப்படின்னு சொல்கிறோம் நம்மளே.
ம் தம் ம்
அப்போ கல்லும் மண்ணும் தோன்றாத காலத்திலே மூத்த குடியாக இருந்தவங்கன்னா கடல்ல இருந்து பரிணா உயிர்களுடைய பரிணாம வளர்ச்சி குரங்காகி மலையில் வாழ்ந்து அப்படியே மனிதனாக மாறி வந்தவர்கள் தான் நம்முடைய மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி. இப்போ நீங்கள் காவிரி பூம்பட்டினத்தை பற்றி அது ஏன் இந்த புத்தகம் எழுதுனேன்னா, அவங்க வர இப்படி ஒரு பையனுங்கிட்ட இந்த இந்திரனுடைய பொற்பையில் இந்திரன் ஒரு ஒரு நெல் ஒரு ஒரு நெல் ஒரு கரும்பு கட்டை, ஒரு செவ்வாழை கட்டை, இது மூணு ஒரு பொற்பையில் கொடுத்து இதை கொண்டு போய் நீ பயிரிடு, இதை கொண்டு போய் உருவாக்கு அப்படின்னு சொல்லி அந்த இந்திர விழாவில் கொடுத்துட்றாரு.
சிறப்பாக சொல்லணும். ஆ ம்
அந்த இந்திர விழாவில் கொடுத்ததை அந்த நெல்லை கொண்டுக்கிட்டு வந்து அந்த அந்த ஊரில் அமிழ் அமிழ்தூர்னு சொல்கிறேன். அந்த அமிர்தம் குடித்த காரணத்தினால அந்த இடத்துக்கு பேர் காவிரிப்பட்டினத்து பக்கத்தில் ஒரு ஊரில் அமிழ்தூர்னு.
ஆ ஆ
அந்த ஊரில் இந்த நான் படைச்சிருக்கிற ஆலியன் கோபி, நான் படைப்பிலே காட்டுகின்ற பொன்னாளி, மருதங்களான், மருதாயினி, வீர
ஓ ம் அப்போவே பேர் பார்த்தீங்கன்னா மருதம் மருதம் அந்த மாதிரி.
மருதங்க.
ஆ ஆ
ஆமாம் ஆமாம், இல்லை அப்படித்தானே வச்சுருப்பாங்க. இப்போ முல்லை நிலத்தில் இருக்கிறவங்க வேறு மாதிரியே பேர் வச்சுருப்பாங்க, மு குறிஞ்சியில் இருக்கிறவங்க வேறு மாதிரியே பேர் வச்சுருப்பாங்க, மருத நிலத்தில் இருக்கிறவங்க மருத நிலத்து சம்மந்தமானதை பேர் வச்சுருப்பாங்க.
ம்
அந்த அடிப்படையில் மருதங்களான் தான் அவருடைய பொன்முடி சோழன். பொன்முடி சோழன் தான் அந்த அந்த இந்த நாவலினுடைய முதல் கதாநாயகன்.
ஓ
இந்த நாவலுக்கு அடுத்து மருதங்களான். இந்த நாவலிலே ஆலியன் கோபி தான் பெரிய கதாநாயகன்.
ஓ
அந்த ஆலியன் கோபி மதுவதனி என்ற ஒரு மங்கையை கல்யாணம் பண்ணுறான். அந்த மதிவதனி வந்து அவனுடைய அத்தை மக, பொன்னாளி மக.
மதுவதனின்றவங்க ஓ ஓ
அந்த பொன்னாளி என்ற மருதங்களானுடைய தங்கை. இப்போ காவிரி பூம்பட்டினத்தில் நிறையா யானை தந்தம், குதிரைகள் விற்பாங்க, மிளகு கொண்டு போய் கொடுப்பாங்க, வாசனை திரவியங்களை விற்பாங்க, மயில் தொகையை கொடுப்பாங்கன்னு.
மயில் தொகையில் கூட சொல்லுவேன்.
ஆனால் அவங்க விவசாயம், அவங்க வாணிபம் செய்ய வந்தது நெல் தான்.
ஓ
நெல்லு தான் அது, நெல் நெல்லை தான் அவங்க வந்து மேலே நாட்டிலேருந்து வாங்கிட்டு போனாங்க. நம்ம ஆள் ஆலியன் கோபி தான் அதுக்கெல்லாம் கொடுத்தாரு. இந்த நாவலை நான் எழுதியிருக்கிறேன்.
ஆ.
இந்த பேச்சில் இப்படி சொல்ல ஒரு இதாக எல்லாமே விவரித்து சொல்ல முடியாது, சொல்ல சொல்ல முடியாது.
முடியாது முடியாது.
ஆனால் அந்த நாவலுக்குள்ளே எழுதியிருக்கிறேன். எப்படி இந்திரன் இந்த இந்திர விழாவுக்கு வந்தார், அங்கே இருந்து நாட்டிய தாரகைகள் நான்கு பேரையும் நான்கு பேரையும் அழை ஊர்வசி, மேனகை, திலோத்தமை இவங்கெல்லாம் அழைச்சி வந்தார். அங்கே இந்திர விழாவில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இப்படி இந்திர விழா ஒரு மாதம் நடக்கும். அன்றைக்கு அன்றைக்கு பூம்புகார் பட்டினத்தில் ஒரு மாதம் நடக்கும்.
அங்கே பூம்புகார் பட்டணத்தில்
அது இப்போ அந்த ஒவ்வொரு மாதமும் நடந்த சிறப்புகளை எல்லாம் இந்த நான் இந்த இந்த படைப்பில் இந்த நாவலில் நான் கொண்டுகிட்டு வரேன்.
தற்போது இப்போ நடைபெறுகிறதா அந்த?
இந்த விழா நடைபெறலை. அதற்கு என்ன காரணம்னா, நான் சமூக ரீதியாகவே நிறையா அதில் காட்டியிருக்கேன்.
ஆ ஆ.
ஒரு சமூகத்தை உயர்த்தணும்னுக்காக சொல்லலை, ஒரு சமூகத்தை தாழ்த்தணுன்றதுக்காக நான் சொல்லலை. இயற்கையிலே நல்ல வசதி வந்த பின்னாடி, உணவு உண்ட பின்னாடி செருக்கு வருது. இவங்கெல்லாம் சேத்துக்குள்ளே விவசாயம் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் ஒரு ஒரு கீழ் தொழில் செய்கிறவங்க, உழவு தொழில் செய்கிறவங்க என்ற கருத்து வளர்ந்த காரணத்தினால இந்திர விழா எடுப்பதை
பின்வாங்குறாங்க.
பின்வாங்குறாங்க. இந்திர விழா எடுப்பு மற்ற சமுதாயம் பின்வாங்குறாங்க.
ஆ ஆ.
இதில் நல்லாவே எழுதியிருக்கிறேன். ஏன் பின்வாங்குற, எப்படி எப்படி ஆலியன் கோபி இந்த காவேரியை இந்த காவிரியை எப்படி அவன் உடைச்சான் அந்த காலத்தில் உடைச்சிருக்கும்னா இப்பயும் கூட பாருங்கள்.
அதற்கான காரணம் அதில் எழுதப்பட்டிருக்கு.
நான் புகழ்ச்சிக்காக சொல்லலை, இந்த பள்ளர் சமுதாயம் தான் மண்வெட்டியை தூக்கிட்டு போய் கரையை உடைப்பேன், கரையை வெட்டுவேன், உழுவேன், விவசாயம் பண்ணுவேன், எல்லா வேலையுமே செய்வான். இப்போ அந்த கரையிண்டு உடஞ்சிருச்சுன்னா கரையிண்டு உடஞ்சிச்சுன்னா வீட்டுக்கு ஒரு ஆள் போய் கரை உடைப்பாங்க.
ம்.
நம்ம கூட திருவிளையாடல் புற ஆமாம் திருவிளையாடல் புராணத்தில் கூட நம்ம பார்ப்போம், சிவனே வந்து மண் சுமந்தாருன்னு, பிட்டுக்கு மண் சுமந்தார்ன்ற கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஓ, ஒரு வ ஒரு வரி மாதிரி. ம். ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி பெரும் வெள்ளம் ஏற்படுகின்ற பொழுது, மேக வெடிப்பு ஏற்படுகின்ற பொழுது காவிரியில் கடல் மாதிரியே வெள்ளம் வரும்.
ஓ,
எங்கேயுமே நேரே காவிரி பட்டணத்துக்கு தான் வரும். வேறு எந்த அப்போ அந்த வெள்ளங்களை தொடர்ந்து அந்த பூமி அரிச்சிக்கிட்டே வந்தது. இயற்கையும் ஒன்று தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அநியாயமும் அங்கே வளருதுங்க, அநியாயமும் வளருது.
ஓ
அந்த அதனால் இந்திர விழாவை தவிர்க்கிறாங்க.
ஓ.
இது
அது அப்போவே அந்த கம்யூனிட்டி பிரச்சனை, சாதிய பிரச்சனை மாதிரி இருந்திருக்கு.
அது சாதிய அது சாதிய பிரச்சனைன்னு வரல, அது வந்து உழவு தொழில் செய்கிறவங்க.
ஆ ஆ. வந்து கீழானவங்கன்னு நினச்சிருக்காங்க.
ஆமாம்மா, உழவு தொழில் செய்கிறவங்களும் அவங்க ஒரு அவங்க ஒரு இனம் என்று சொல்லி இப்போ தொழில் நம்ம பணக்குள்ளே வேலை பார்க்குறவனா அரசாங்கம் வேலை பார்க்குறவனா அரசு உத்தியோகன்றான், வேலை காட்டில் வேலை செஞ்சவன வேலை தோட்டக்காரன்றோம்ல, அது மாதிரியா தான்.
ஆ ஆ. மதிக்கிறோம் மதிக்கிறோம். அது மாதிரி.
அது என்னென்ன நீங்கள் இந்த நெல் இதெல்லாம் பிரமாதம் உள்ளே இருக்குங்க விஷயம்.
ம்.
வேற என்ன செய்தி கேட்குறீங்க?
அதாவது இந்த காவிரி பூம்பட்டினம் இருக்கு இல்லையா, அது அழிவதற்குக்கான காரணம் எதுவும் இந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கா?
இந்த புத்தகத்தில் நிறைய குறிப்பிட்டிருக்கேன் அழிவதற்கு என்ன காரணம்னா.
ஆ
இந்த ஆலியன் கோபி இந்த நெல் உண்டாக்கி என்ன களங்களமாக உண்டாக்கி மூட மூடையாக பயிர் செஞ்சு லட்சம் ஏழு லட்சம் ஏழு இடங்களில் பயிர் செஞ்சு அதை அறுவடை செஞ்சு அது விதைத்தானியமாக நம்முடைய உலகம் முழுவதும் கொடுக்குறாரு.
ஆ மேலை நாடுகளுக்கு முதற்கொண்டு
யவன தேசத்துக்கு கொடுக்குறாரு, அரபு தேசத்துக்கு கொடுக்குறாரு, சீன தேசத்துக்கெல்லாம் கொடுக்குறாரு. இப்போ அவங்க பண்டமாற்று முறையில் இங்கே ஒன்று குதிரை விற்பாங்க, மற்ற இதெல்லாம் விற்பாங்க.
ஆ மற்ற பொருள்
சீனா பீங்கான்லாம் விற்பாங்க, சீனா சா சாடிகள் விற்பாங்க. இதை பண்டமா அன்றைக்கு பண்டங்க மாற்று முறையும் இருந்தது, பொற்காசுகளும் இருந்தது. இப்போ பொற்காசுகளை கொடுத்தா தான் நம்ம ஆளுங்க குதிரை வாங்குவாங்க. இப்போ நம்ம கூட பாண்டிய மன்னன் மாணிக்க வாசகர் கூட கொடுத்த ப பொற்காசை கொண்டு போய் குதிரை வாங்காமல் அவர் கோயில் கட்டிட்டாருன்னு நம்ம இலக்கியத்தில் திருவிளையாடல் புராணத்தில் நம்ம பார்க்குறோம்.
ஆ ஆமாம், படிச்சிருக்கேன், ப பார்த்துருக்கோம்.
அது மாதிரி நெல்லை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்ச இனம் இந்த மல்லர் இனம்.
ஆ
அதை வாங்கி விற்றவங்க நம்ம வணிக பெருங்குடி மக்கள்.
வணிக
இப்போ அதனால் இந்த நெல்லை எப்படி உற்பத்தி செய்கிறார்கள் என்று சொல்லி யவன தேசத்தாரும் அரபு தேசத்தாரும் சீன தேசத்தாரும் கா சோழ நாடு முழுக்க பார்வையிட்டிருக்காங்க.
ஆ
இல்லையா? அப்போ எப்படி இதை விளைவிக்கிறீங்க அது வந்து பார்க்குறாங்க.
ப பண்ணுறான்
அதை நான் இந்த இந்த நாவலில் உள்ளே கொண்டு வந்திருக்கேன்.
நாவலில் குறிப்பிட்டு. ம்
அற்புதமான நாவல், உள்ளே படித்து பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இதை ஒரு சமுதாயத்தை உயர்த்திற்காக நான் இது எழுதலை, ஒரு ஒரு இப்படித்தான் நடந்திருக்கோம்.
நிச்சயமா நிச்சயமா எழுதலை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிறப்பு வாய்ந்த சமூகம்.
இரு இருபத்தி நாலாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க. நாங்கள் நம்ம அந்த வருது நம்ம ஆனால் கண்டுபிடிச்சவங்க இருபத்தி நாலாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க.
க
ஆனால் நாற்பத்தி மூணு கிலோமீட்டருக்குள்ளே காவிரி பூம்பட்டினம் மூழ்கி கிடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதை உண்மைப்படுத்துகிறாங்க. அப்போ நாற்பத்தி மூணு கிலோமீட்டர்னா நீங்கள் இங்கேருந்து பாருங்கள், நம்ம நாகப்பட்டினம் வரை, இந்த நாகப்பட்டினம் கடலூர் வரை வியாபித்திருந்த ஒரு பெரிய நகர்ன்னு தான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த நாவல் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கணும் அப்படின்னா அதுக்கான வழிமுறை என்ன இருக்குது?
இந்த நாவல் என்ன, நாங்கள் இந்த நாவலை வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத்து கமிட்டி மாநாடு திண்டுக்கல்லிலே நடந்தது. அந்த விழாவில் நம்மளுடைய மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்களிடத்துல இந்த புத்தகத்தை போய் கோவில்பட்டியில் நடைபெற்ற விழாவிலே கொடுத்துவிட்டு, அதே புத்தகத்தை அன்றைக்கு நடைபெறுகின்ற விழா விழாவில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெளியிட, நம்முடைய வானதி சீனிவாசன் அவர்கள், ராம சீனிவாசன் அவர்கள், நம்முடைய மத்திய பாரதிய ஜனதா கட்சியுடைய முக்கிய தலைவர்கள், எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அவர்கள் இந்த பிரதிகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
இந்த
பெற்றுக்கொண்டு அவர்கள் படித்துட்டு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிக அற்புதமாக இந்த நாவலை வாங்கி உடனே அவர் புரட்டி பார்த்து இந்த விஷயத்தை நான் படித்துட்டு உங்கள்கிட்ட என்னுடைய இதை சிறப்பை நான் சொல்லுகிறேன் என்று வாங்கி சென்றிருக்கிறார்கள். இன்னும் முழுமையாக நாங்கள் இந்த புத்தகம் எங்கள் எங்கள் இடத்துல ஒரு ஐம்பது புத்தகங்கள் வாங்கினோம். மீண்டும் அந்த புத்தகங்களை வாங்கி நம்முடைய மதுரையிலே மதுரை தமிழ்ச் சங்கத்திலே நம்முடைய பேராசிரியர் ராம சீனிவாசனை போன்ற தமிழ் அறிஞர்களை வைத்து, இன்னும் நம்ம தமிழ் கூறும் அறிஞர்களை வைத்து அந்த அந்த எங் முறையான இந்த தேவேந்திரகுல வேளாளர் பெருங்குடி மக்கள், இந்த உழவு தொழிலில் ஈடுபடக்கூடிய மக்கள் அத்தனை பேரையும் அழைத்து இந்த புத்தகத்தை நாங்கள் வழங்கலாம் என்று இருக்கிறோம்.
முறையான நிச்சயமா நிச்சயமா. நன்றி ஐயா, நன்றி.
இது பூம்புகார் இந்திர விழாவில் நடந்த விழாவில்தான் நீரால் சூழ்ந்துள்ள மருத நிலத்திற்கு ஏற்ற நெல், கரும்பு, வாழை வாழையை மருத நில மல்லர் மகன் கரத்தில் வணங்கினான் தேவேந்திரன் என்ற செவி வழி சொல்லை உண்மையாக்க புனைந்த நாவல். இதில் கற்பனை இல்லாது ஆதியில் இப்படித்தான் நடந்திருக்கும். எனவே தமிழ் சமூகம் வேற்றுமை காட்டாது இந்நாவலை ஏற்றுக்கொண்டு உழவுக்கு வந்தனை செய்து உயர்த்த வேண்டுகிறேன்.
சரி,
முனைவர் கு Anbazhagan, M A MPhil P H D, முன்னாள் எம்எல்ஏ, தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவினுடைய மாநில அமைப்பாளர், பாரதிய ஜனதா கட்சி, நிலக்கோட்டை தொகுதி.
நன்றி நன்றி.